Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தக்காளியை கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சால்ட், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு எடுத்து கோதுமை மாவில் தொட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி எந்த அளவுக்கு உருட்டுவோமோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம உருட்டி வச்ச சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் எண்ணெய் தடவி இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். மறுபடியும் இன்னொரு பக்கம் எண்ணெய் தடவிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுமே நம்ம சப்பாத்தியாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சேர்த்த பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டேஸ்டியான சூப்பரான ஒரு டின்னர் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செஞ்சு அசத்தியாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.